இந்த 2, 5, 6 இருக்குகளின் பொருளை பார்ப்போம். சிவேன வச்சசா துவா, துவா தங்களை, கிரிசா கைலாய மலையில் உள்ளவரே, கிரிசா என்றால் மற்றும் ஒரு பொருள் வேதங்களை கொடுத்தவரே, வேதங்களுக்கு தலைவரே, வேதங்களின் இறைவனே, வேதங்களுக்கே அவர் இறைவர். ஸோ கிரிசா துவா தங்களை நாம் என்ன செய்கிறோம் இப்பொழுது? மங்களமான வார்த்தைகளால், சிவேன மங்களமான, வச்சசா வார்த்தைகளால் தங்களை வழிபடுகிறோம். மங்களமான வார்த்தைகளால் பிரார்த்தனை செய்கிறோம். ஏன் பிரார்த்தனை செய்கிறோம்? கிரிசாச்ச கைலாய மலையோனே, உன்னை அடைவதற்கு நாங்கள் சிவேன மங்களமான வார்த்தைகளால் இப்பொழுது பிரார்த்திக்கிறோம், வேண்டுகோள் வைக்கிறோம். என்ன வேண்டுகோள்? பெரிய இது நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, அதாவது சைவத்தின் ஒரு மிகுந்த ஒரு பெரிய தன்மை கொள்கை என்னவென்றால் உலகத்தார் அனைவருக்கும் வேண்டுதல் வைப்பது. யதான சர்வமிஜகத யக்ஷ்மகும் சுமனா அசத். சர்வம் இஜகத், அதாவது ஸ்தாவர ஜங்கமம் என்று சொல்லக்கூடிய அசையும் பொருள் அசையா பொருள் என்று சர்வம் இஜகத், பிராணிகள், பட்சிகள், பறவைகள், மனிதர்கள், இந்த அனைத்தையும் சர்வம் இஜகத்தை என்ன செய்ய வேண்டும்? அனைத்து தீமைகளில் இருந்தும் அயக்ஷ்மம், அயக்ஷ்மகும் அனைத்து தீமைகளில் இருந்தும் நக எங்களை காக்க வேண்டும். அனைத்து தீமைகளில் இருந்தும் விடுபட்டு விடுவித்து எங்களை காக்க வேண்டும். அதற்கப்புறம் என்ன செய்ய வேண்டும்? சுமனா அசத்து. சுமனா என்றால் நல்ல மனதுடன், அதாவது கருத்து வேறுபாடு இன்றி, சண்டை சச்சரவுகள் இன்றி, நல் உறவுடன், நல் இணக்கத்துடன், நல் மனதுடன் வாழ அருள் புரிவீராக. யதான சர்வமிஜகத யக்ஷ்மகும் சுமனா அசத்து. அடுத்தாற்போல் ஆறாவது இருக்கு. அத்யவோச்ச ததிபக்தா பிரதமோ தெய்வியோ பிஷக். இங்கு இறைவனை பல அடமொழிகளால் ருத்ர ரிஷி விவரிக்கிறார்.
அத்தியவோச்ச என்றால் அட்வொகேட், அட்வொகேட், எனக்காக பரிந்து பேசக்கூடியவர், எனக்காக என்னை காப்பாற்றுபவர், எனக்காக பரிந்து பேசக்கூடியவர், என்னை என் சார்பாக இருந்து எனக்காக போரிடுபவர். அத்தியவோச்ச அட்வொகேட். கோர்ட்டில் போய் அட்வொகேட் சண்டை போடுறாருல ஜட்ஜுக்கிட்ட, இல்லை எதிர் வக்கீல்கிட்ட. அதே மாதிரி சுவாமியும் உங்களுக்கு அட்வொகேட்டாக இருந்து அத்தியவோச்ச ததிவக்தா இருந்து என்ன செய்வாராம், உங்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் எதிர்ப்பார். எப்படி எதிர்ப்பார்? ஏனென்றால் அவர்தான் சீஃப் ஜஸ்டிஸ், பிரதம வக்கீல் அவர்தான், ஜட்ஜ் அவர்தான். பிரதமோ தெய்வியோ, தேவர்களுக்கெல்லாம் முதன்மையான தேவர். பிரதமோ தெய்வியோ, பிரதமான முதன்மையானவர், தெய்வியோ தேவர்களுக்கெல்லாம் முதன்மையான தேவர்கள். இது ஸ்வேதாஸ்வதார உபனிஷத்துல சொல்லுவாங்க. ஏகோஹி ருத்ரோ, அவர் ஒருத்தர் தான், ந த்விதீய, ரெண்டாவது அவருக்கு, அவர் யாருக்கு ரெண்டாவது கிடையாது, அவரை மாதிரி யாரும் கிடையாது. ஏகோஹி ருத்ரோ ந த்விதீய, ரெண்டாவது ருத்ரர் கிடையவே கிடையாது, ஒருத்தர் தான். அவர் என்னன்னா ஈஷத்தை ஈஷனிபிஹி, he lords over all the lords, is the lord of the lords. ஈஷம் அனீஷம், அன்லாடட். நம்ம இந்த இதுல நியாசத்துல சொல்லுவோம், அங்க நியாசம் லகு நியாசத்துல சொல்லுவோம். ஏகம் ஈஷம் அனீஷம், அனீஷம் means unlorded, he is not lorded by anybody else, he lords over everybody else. அனைவருக்கும் அவர்தான் தலைவர், அவருக்கு தலைவர் வேறு யாரும் இல்லை. ஏகோஹி ருத்ரன் ந த்விதீயாய. அதே போல பிரதமோ தெய்வியோ என்று இங்கு கூறுகிறார்கள். பிரதமோ தெய்வியோ பிஷக்கு என்று மற்றும் ஒரு அடைமொழி இங்கு கூறப்படுகிறது. பிஷக்கு என்றால் மருத்துவர், வைத்தியர், எல்லாவற்றிற்கும் மேலான வைத்தியர். இது உருத்திரத்தில் பல முறை வருகிறது, 10வது அனுவாக்கத்திலும் பல முறை வரும். அதாவது அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் மருத்துவர், உலகத்தில் உள்ள அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய மருத்துவர், உலகத்தில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக இருப்பவர் பிஷக்கு. அதே தான் இங்கும் கூறுகிறார்கள். பிரதமோ பிஷக்கு, பிரதமோ தெய்வியோ பிஷக்கு, the divine medicine man, தெய்வீகமான ஒரு மருத்துவர். அவர் என்ன செய்கிறாரு? முதலில் வந்து இந்த உலகத்திலே பெரிய வியாதியான, அதாவது சம்சார சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பு தீண்டியவர்களை, சம்சாரம் என்கிற கொடும் நாகத்தால் கடிக்கப்பட்டவர்களை அந்த விஷத்தை போக்கக்கூடியவர்.
சம்சார சர்ப்பதஷ்டானாம் ஜந்தூனாம் அவிவேகினாம் சந்திரசேகர பாதாம்ஜ சரணம் பரம் ஔஷதம். சம்சார சர்ப்பதஷ்டானம், தஷ்டானம் என்றால் பாம்பால் கொத்தப்பட்டவர்கள். எந்த மாதிரி பாம்புனார்? சம்சார சர்ப்பம் என்ற சர்ப்பத்தினால் கொத்தப்பட்டவர்களை, தீண்டப்பட்டவர்களை, சம்சார சர்ப்பதஷ்டானாம். அந்த தீண்டப்பட்டவர்களை யாரு நீங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜந்தூனாம் அவிவேகினாம். சம்சார சர்ப்பம் என்று தீண்டப்பட்ட மிருகங்களையும் அவிவேகிகளையும், அதாவது ஞானமற்றவர்களையும் அஞ்ஞானிகளையும், சார சர்ப்பதஷ்டானாம் ஜந்தூனாம் அவிவேகினாம், அவங்களுக்கெல்லாம் என்னடா மருந்துன்னா சந்திரசேகர பாதாம்ஜ சரணம் பரம ஔஷதம். இதுதான் மிகச்சிறந்த மருந்து. அதே தான் இங்கே சொல்றாங்க. பரம ஔஷதம் என்னன்னா, அந்த சம்சாரம் என்கிற பாம்பு தீண்டப்பட்டவர்களுக்கு பரம ஔஷதம் சிவபெருமான். சந்திரசேகர பாதாம்ஜ பரம ஔஷதம், அவருடைய பாதங்கள். அதுதான் இங்கே பிரதமோ தெய்வியோ பிஷக். அதுக்கு அடுத்தாப்புல அவர் இப்படி முக்கியமான முதலான மருத்துவராக இருக்கிறதால் நம்ம அவர்கிட்ட இன்னொரு ப்ரேயர் வைக்கிறோம். என்ன வைக்கிறோம்னா, அஹேகிச்ச சர்வான் சம்பயன் சர்வாஸ்ச யாத்து தான்யஹ. இறைவனே, எங்கள் கண்ணுக்கு தெரிந்து உள்ள தீமைகளையும் எங்கள் கண்ணுக்கு புலப்படாத தீமைகளையும் அகற்றுவீர்களாக. கண்ணுக்கு தெரிகிறது என்ன? பாம்பு, தேளு, பூரான், பல்லி, பல்லி எல்லாம் ஓகே. புலிகள், நாய்கள், வெறி நாய்கள், வெறி நாய்கள், இவையெல்லாம் கண்களில் காணப்படும் எதிரிகள். அப்புறம் பேய், பிசாசு இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கண்களுக்கு தெரியாத எதிரிகள். அப்புறம் இப்பெல்லாம் வந்துருச்சே கரோனா வைரஸ், கண்ணுக்கு தெரியாத எதிரி. ஸோ இதுல எல்லாம் இருந்து எங்களை காப்பாற்று. அஹேகிஞ்ச சர்வான் ஜம்பயன் சர்வா ஆச்ச யாத்து தான்யஹ. 7, 8 இருக்குகளை அடுத்த பொழிவில் பார்ப்போம். சிவாய நம.